Hi, welcome to our channel. 40 subscriber எனக்கு அப்படியே டவுன் ஆகிட்டாங்கப்பா. என்ன பண்ணுறதுனே தெரியல. வீடியோ கிளாரிட்டியாக இல்லை. மொபைல் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. கேமரா சேஞ்ச் பண்ணணும். கேமராவில் மொபைலே சேஞ்ச் பண்ணணும். இப்போ கொஞ்சம் மணி இல்லாதனால கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்கலாம். என்னால் வீடியோவும் கண்டினியூவாக போட முடியல. பாப்பா வச்சுட்டு என்னால் ஒருத்தராக பண்ண முடியல. வீட்டில் தான் இருக்கேன், ஆனால் முடியல. மரத்தில் வாழைப்பழம் பழுத்துருச்சுன்னு அறுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னாச்சு, பழுக்கவே இல்லை. ஒரு மரம் வெட்டிட்டோம், ஒரு கொலை தள்ளி இருந்தது. இப்போ திரும்பவும் செகண்டு தேர்டு ஒரு 2 மரம் தள்ளி இருக்குது. அது என்னாச்சுன்னா சுத்தமாக பழுக்காமல் ஒரு மாதிரி கண்ணி போயிட்டு பழுத்துடுச்சு. அது சாப்பிட்டாலும் டேஸ்ட்டும் கம்மியாக இருக்குது. வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஒரு கொலையுமே வேஸ்ட்டு. கொஞ்சம் முத்தவே இல்லை, அதுக்குள்ளே அது மரம் விழுந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் காற்றுல. என்ன பண்ணுறதுன்னு தெரில. Hi, welcome.
வீடியோஸ் வர கிளியராக இல்லை, எனக்கே தெரியுது. நான் என்ன பண்ணட்டும்? ஒரு 2 மந்த் வெயிட் பண்ணுங்கள். நான் மொபைலே சேஞ்ச் பண்ணிவிட்டு நல்லா வீடியோ போடுறேன். ஆனால் எனக்கு சப்ஸ்கிரைபர் வருது, ஆனால் வந்து வாட்ச் ஹவர்ஸே வரல, சுத்தமாக வரல. கண்டினியூவாக போட முடியல எனக்கு. கண்டினியூவாகவும் போட முடியல, கிளியராகவும் இல்லை. அதனால தான் இந்த வீடியோவே வியூஸ் போக மாட்டேதுன்னு எனக்கே தெரியுது. ஆனால் எங்கே ஃப்ரெண்ட்ஸ் முடியல ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைய வச்சுட்டு என்னால். சரி அவள் படுத்துட்டு இருக்கா, கொஞ்சம் முட்டி போட்டு போனால் தவழ்ந்துட்டு போனால் வீடியோ போட முடியும்னு நினச்சேன். இப்போ தான் போட முடியல சுத்தமாக. இப்போ கொஞ்சம் எந்திரிச்சு நின்று நடக்க ஆரம்பிக்கிறாங்களா, இன்னும் சுத்தம் முடியல. பார்க்குறீங்க, சேட் பண்ண மாட்டேங்க. எங்கள் வீட்டில் கோழி எப்படியும் ஒரு 15 கோழிக்கு இருக்குது, ஒரு 5 சேவல் இருக்குது. ஆனால் ஒன்று கூட வீட்டில் முட்டை விட மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அது எங்கே விடுதுன்னு எனக்கும் தெரில, யார் எடுக்கிறாங்கன்னு தெரியல, யார் வீட்டில் விடுதுன்னு தெரியல. ஆனால் கோழி நைட் ஆனால் நம்ம வீட்டுக்கு வந்துடும், காலையிலனா விட்டோன்னா கிளம்பிடும். அதோட மதியெல்லாம் வீட்டில் தான் இருக்குதுங்க. ஆனால் வந்து முட்டை எங்கே விட்டுட்டு வருதுன்னு என்னால் பார்க்கவும் முடியல, எடுக்கவும் முடியல ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன பண்ணுவேன்? குழந்தை கொஞ்சம் வளர்ந்துட்டான்னா கூட அவளை விட்டுட்டு நம்ம போகலாம் எங்கேயாச்சும். சரி கோழி என்ன பண்ணுது எங்கே போகுதுன்னு பார்க்கலாம். சுத்தமாக என்னால் போக முடியல. கிட்டத்தட்ட 8 கோழிக்கு பெட்டை கோழிக்கு இருக்குது. பெட்டை 8மே வந்து அதில் ஒன்று அடையில் இருக்குது, அவ்வளோதானே தவிர மிச்சம் 7 எங்கே விடுதுன்னே தெரியல. இன்றைக்கி என் பொண்ணு கொஞ்சம் நல்லா தூங்குறாங்க, அதனால் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீ டைமாக இருக்குது, அவ்வளோதான். ஹேய் ஹேய், ஆனால் வெட்டிடும் உன் காலை டாக பாரு, ஓடிடு ஒழுங்கா. ஏய் கொம்பு இருக்குது. இவங்களால தான் வரும் வீடு. இந்த பாதி நம்ம ஏதாச்சும் வெளில போய் வரோன்னா அந்த முட்டை கோழி அப்படி யதார்த்தமாக கூண்டில் விட்டாலும் நாய் வந்து உடச்சி சாப்பிட்டுடுது, அவ்வளோதான், அந்த முட்டை காலி. எங்கள் வீட்டில் இட்லிப்பா இட்லி. எங்கள் மிக்சி நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டு வாங்கினோம், லாங் வேன்னு சொல்லிட்டு. சுத்தமாக அது வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். மொத்தமே சேர்த்தா ஜாரோட சேர்த்து ஒரு ½ கேஜி தான் இருக்குமே வெயிட்டு. அது தெரியாமல் நான் வாங்கிட்டேனா எனக்கு ஒன்றுமே புரியல ஃப்ரெண்ட்ஸ். ரிட்டன் அன்றைக்கே போட்டுடலான்னு சொன்னேன். ஹஸ்பண்ட் வேணாம் விடுங்க விடுன்னு சொல்லிட்டாரு, விட்டோம். அது 4 நாளாக ஓடவே இல்லை. நேற்று எடுத்துன்னு போயிட்டு கடையில் போட்டுடலாம் விற்றுடலாம், வந்த வரைக்கும் விற்றுட்டு வேறு புதுசு நம்ம எடுக்கலாம், பட்டர்ஃப்ளை அது மாதிரி எடுக்கலான்னு பார்த்தா நேற்று ஆன் பண்ணால் திரும்ப வந்து எப்பயும் போல் சுற்றுது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றுமே புரியல. அதுக்காக ஒரு 4 நாளைக்கு தோணுச்சுன்னா ஒர்க் ஆகும் போல், இல்லைனா ஸ்டாப் ஆகிடும் போல். என்ன பண்ணுறது, நம்ம அவசரத்துக்கு முடியல அரைக்கிறதுக்கு. ரொம்ப நேரம் அரையுது, ஆனால் மையவே மாட்டேங்குது. மாலையெல்லாம் போட்டாச்சா? எங்கள் ஊர்லேயே போட்டுட்டு இருக்காங்க. எங்கள் ஹஸ்பண்டு போடுறேன்னு சொல்கிறாரு, நான் தான் வேணான்னு சொல்லி வச்சுருக்கேன். சரி பாப்பா சின்னவளாக இருக்கா, நான் அவள் ஃபீவர் வந்தால் என்னால் ஒண்டியாக பார்த்துக்க முடியாது, நெக்ஸ்ட் இயர் போடுங்கன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் எல்லோரும் போட்டிருக்கீங்களா மாலை? சபரிமலைக்கு எல்லாம் போவாங்க. இந்த ஒரு கார்த்தி மார்கழி கிட்ட வரைக்கும் நிறைய பேர் போயிட்டே இருக்காங்க. வீடியோ கிளியராக இல்லை, அதனால தான் வியூஸ் போக மாட்டுது. என்ன பண்ணுறது, என்ன அது பண்ணலான்னு எனக்கு ஒன்றுமே புரியல ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன பண்ணுறது? கோழிங்கெல்லாம் இப்போ தான் வராங்க. வந்து இந்த இந்த கொட்டாயில் உக்காந்துன்னா ஒரு 1 hour அப்படியே இருப்பாங்க. அப்புறம் திரும்ப போயிட்டு மேய்ஞ்சிட்டு வருவாங்க. ஆனால் முட்டை மட்டும் நம்ம வீட்டில் விட மாட்டாங்கப்பா. வராங்க போகிறாங்க, வராங்க போகிறாங்க. மெசேஜ் யாருமே பண்ணலை. கலராக இருக்கணும், கொஞ்சம் நல்லா மேக்கப் போட்டு வீடியோ போடுறவங்களுக்கு தான் வியூஸும் போகும் சொல்கிறாங்க எல்லாம். அது உண்மைதான் போல். கிளியராக வீடியோ போட்டு நல்லா எடிட்டிங் அது இது பண்ணி அது மாதிரி போடுறவங்களுக்கு தான் வியூஸ் போகும். நம்ம வந்து நம்மளோட ஃபேஸ் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காட்டுற நமக்குலாம் வியூஸ் போகாது. தெரிஞ்சது தானே இது.
ஓகே, பரவாயில்ல, போகலனாலும் பரவாயில்ல, நம்ம கடமையை நம்ம செய்வோம், பலனை எதிர்பார்க்க வேணாம்னு நான் போட்டிருக்கேன் வீடியோ. நல்லா ஐப்ரோ, ஐலைனர், மஸ்காரா, அது இது, லிப்ஸ்டிக்கு, ஹேர் ஸ்டைல் அதெல்லாம் பண்ணிவிட்டு ஃப்ரீ ஹேர் விட்டுட்டு அது மாதிரி போடுறவங்களுக்கு தான் வியூஸும் இருக்காங்க, சப்ஸ்கிரைபரும் இருக்காங்க. நமக்கெல்லாம் வந்து வாய்ப்பு இல்லை. ஃபீல் பண்ணுறதா இல்லை, அதுதான் உண்மை. அதனால் சொல்கிறேன். நான் வந்து இந்த விஷயத்துக்கெல்லாம் ஃபீல் பண்ண மாட்டேன். இவங்க பார்க்கல, அவங்க பார்க்கல, அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். நம்ம வீடியோக்கு ஏற்ற ஒரு அதான் இன்புட் எவ்வளோ இருக்கோ அதை வச்சு தானே அவுட்புட் எதிர்பார்க்க முடியும். இன்புட் இவ்வளோ தான் போடுறேன்னு எனக்கே தெரியுது. அதனால் அவுட்புட் அவ்வளோ தானே கிடைக்கும். எனக்கு உட்காந்து மேக்கப் போட்டு பண்ணவும் முடியும். ஆனால் என் பொண்ணை வச்சுட்டு என்னால் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட வீடியோ போட்டு அவ்வளோ வியூஸ் வந்து எனக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. நான் அதை எதிர்பார்க்கவும் இல்லை. என்றைக்குமே சிம்பிள் தான் நான் வந்து அழகுன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் என்றைக்குமே நிரந்தரம்னு நினைக்கிறேன். அதனால் வந்து இந்த ஏதோ சொல்லுவாங்க, பானையில் இருந்தால் தானே அகப்பையில் வரும். ஆனால் அதில் இல்லைனாலும் சில பேர் இருக்கிற மாதிரி காட்டி போடுறவங்களும் இருக்காங்க. நமக்கு அதெல்லாம் தெரியாது. ஹாய் கனி, நீங்கள் கவலையை விடுங்க. நான் ஃபீல் பண்ணலப்பா. எப்படி இருக்கீங்க? நீங்கள் தான் தொடர்ந்து என் வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்குறீங்க. உங்களுக்காக தான் வாய்ஸ் வீடியோ போட்டு ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். ஆனால் அது உண்மை தானே. நம்மக்கிட்ட நல்லா பேசிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நம்மளை பற்றியே இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு வேற மாதிரி பேசுகிறாங்க. இதெல்லாம் தாண்டி தான் வாழணும் போல். வாழ்க்கைனா இப்படி தான் போல. எப்படியோ அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலான்னு மேரேஜ் முன்னாடி மேரேஜ் பிஃபோர் வாழ்ந்துட்டேன். இப்போ வந்து அந்த 4 பேர் இருக்காங்கல்ல, அந்த 4 பேருக்காகவே வாழ வேண்டியது இருக்கும் போல. அவங்கள வந்து நம்ம விலகியும் இருக்க முடியல, அவங்க விலகவும் விட மாட்றாங்க. அதாவது ஊரோட ஒன்றி வாழணும்னா அந்த 4 பேருக்காக பயந்து வாழ்ந்துதான் ஆகணும் போல. நிறைய பார்த்துட்டேன்.
என்னோட கஷ்டத்தில், என்னோட ஹஸ்பண்ட் கஷ்டத்தில் கிட்டத்தட்ட வந்து 15-20 சவரனை வச்சு இன்றைக்கி வெறும் கயிறு மட்டும்தான் போட்டு நான் வந்து இங்கே தனியாக வீட்டை கட்டு வந்து நான் குடும்பம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் அவள் எவ்வளோ சுயநலமாக இருக்கிறா பாரு, அவளுக்கு எவ்வளோ ஒரு கெட்டவ பாரு, அவள் வீட்டை கட்டிட்டு தனியாக போயிட்டா, மாமியாரை விட்டுட்டா தனியாக, அப்படி இப்படி பேசுகிற வாயும் இருக்கே. சில வாய் அவளுக்கு டேலண்ட்டு பாரு, இது மாதிரிலாம் இருக்கணும்னு பொண்ணுக்கு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இதில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியல. நம்ம அதெல்லாம் பேசிட்டு இருந்தால் நம்மளோட சந்தோஷமும் போயிடும், நம்ம வீட்லேயும் பிரச்சனைங்க வரதான் செய்யும். அதை அப்படியே கண்டுக்காமல் அப்படியே போக வேண்டியது தான். நீங்கள் உங்களுக்கு பிடித்த மாதிரி வீடியோ போடுங்க. நீங்கள் உண்மையாகவே அழகாக தான் மேக்கப் போடலாம். தேங்க்யூப்பா. ஏதாச்சும் ஒரு வெளில போகிறோன்னா ஓகே போட்டு போவேன். டைம் இருந்தால் வீட்லேயுமே சும்மா சிம்பிள் மேக்கப் போடுவேன். ஆனால் எனக்கு நிரந்தரமாக இதுதான். டக்குன்னு நம்ம அப்படி குளிச்சுட்டு அப்படியே ஒரு பொட்டு வச்சுட்டு அப்படி நம்மளால் வந்து உட்காந்து வீடியோ பண்ண இப்படி தான் முடியுது. இதுக்கு மேலே நம்ம வந்து இன்னும் எதிர்பார்த்தோன்னா எனக்கு ஒத்துழைக்க முடியாது. என் பொண்ணு ஒத்துழைக்க மாட்டா. அதுக்கு எனக்கு டைமும் அவ கொடுக்க மாட்டா. அதனால் நம்மளுக்கு வந்து இருக்கிற டைமை அப்படியே யூஸ் பண்ணிக்கணுன்றதுக்காண்டி நம்ம அப்படியே ஸ்பாட்லேயே போடுற வீடியோ தான். நிறைய கஷ்டங்களை பார்த்தாச்சு. இந்த வயசுக்கே, இந்த 25 வயசுலேயே நான் எவ்வளோ கஷ்டமும் பட்டாச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடியும் அம்மா மட்டும் இருந்து எல்லாமே அவங்களுக்காக செஞ்சு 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 ரொம்ப காலேஜ் படிக்க போயிட்டும் அப்படியே வேலை செஞ்சு வேலை செஞ்சு என் ஃபீஸ் கட்டி படித்த 3 வருஷமும் திரும்ப மேரேஜ் ஆகி இங்கே வந்தேன். இங்கேயும் வந்து நான் மச்சினன், மாமியார், மாமனார், அவங்க ரொம்ப மாமனார் குடிச்சிட்டு ஒரே ரூமு தான். அந்த ரூமில் குடும்பம் பண்ண முடியாத ரொம்ப கஷ்டப்பட்டு வீடு கட்டி நான் வந்துட்டேன். இப்போ கிட்டத்தட்ட எனக்கு வந்து எடுத்துகிட்டு சீட்டு 2 சீட்டு இருக்குது. அது இல்லாமல் லோனு, அது இல்லாமல் அப்படி இப்படின்னு சரி போரு ரெடி பண்ணோம், பயிர் வைக்கணும்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணால் அதை ரிப்பேர் பண்ணிட்டாங்க மாமனார். ஆனால் அதை என் காசு என் நகை வச்சு பண்ணேன். அதுக்காக இன்புட் அவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டேன். அதுக்காக லோன் வாங்கி நான் நகை முட்டு அந்த நகையை வச்சு நான் போர் போட்டோம். கடைசியில் எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத அந்த போர் ரிப்பேர் ஆகிருக்குது. ஒன்று ஒன்றும் எனக்கு மாறி மாறி மாடு பிடிச்சோம், மாடு இறந்து போச்சு. திரும்ப ஒரு மாடு கன்றுக்குட்டிக்காக பால் வேணும்னு அந்த மாடு பிடிச்சோம். அது சுத்தமாக நடக்கலைன்னு அதை விற்றுட்டோம். அந்த காசு இன்னுமே தரகர் கொடுக்கல. ரொம்ப வந்து நொந்து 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 இவ்வளோ நம்ம கஷ்டத்தில் நம்ம வீட்டு சூழ்நிலை இப்படி இருக்க போய், ஆனால் மற்றவங்க என்ன சொல்லிடுறாங்க, என்ன இவளுக்கு என்ன ஜாலியாக வீட்டில் இருக்கிறா, குழந்தை பார்த்துன்னு இருக்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறான் அவங்க வீட்டுக்காரு, அப்படி இப்படி சம்பாதிக்கிறது செலவுக்கே போகுது.
ஆமாப்பா, ஆமாப்பா. எப்பவுமே நம்முடைய உண்மையான உருவமே ஒரு மகிழ்ச்சியை தரும். அது உண்மைதான். நம்மளுக்கு வந்து இந்த நடிச்சியோ இது அது அப்படியே எக்ஸைட் பண்ணி அப்படியே ஃபீல் பண்ணி பேசுகிற மாதிரி பேசி கரெக்ட் பண்ணிடலாம், இல்லை அப்படியே வந்து நம்ம உண்மையாக இருக்கிறோன்ற மாதிரி காட்டிடலாம், அப்படிலாம் இல்லை. நம்ம இப்படி தான். கஷ்டம் வந்தால் கூட நான் வந்து அப்படியே ஸ்ட்ராங்காக இருப்பேன். அது மாதிரி தான் என்னோடய கேரக்டரு. ரொம்ப ஃபீல் பண்ணிட மாட்டேன். அதுக்காகவும் ரொம்ப கல் நெஞ்சு காரியம் கிடையாது. நம்ம கஷ்டப்பட்டு வாழ்ந்தாலும் ஆனால் பார்க்குற கண்ணு எப்படி இருக்குன்னா, அவளுக்கு என்ன திமிரு பிடிச்சவ மாமியாரை விட்டுட்டு வந்து இருக்கிறா, அது மாதிரி சொல்கிற உறவுகள் தான் இங்கே நிறைய. சொல்கிற உறவுகள்ன்றதை விட மற்றவங்களுமே அப்படிதான். ஆனால் அவங்க நம்ம நேரில் எப்படி பேசுகிறாங்கன்னா, அம்மா நீ உன்ன மாதிரிலாம் இருக்க முடியாது, உன்ன மாதிரி என் மருமகள் இல்லை, உன்ன மாதிரி இல்லை, நீ மாமியாருக்கு இதை செய்கிற அதை செய்கிற, சாரி எடுத்து தர இதை பண்ணுற. அந்த உறவு இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு, அம்மா அவன்னா அவ வேலைக்காரியாவோ இப்படியாவோ இப்படி அப்படின்னு ஒரு மாதிரி அந்த நாக்குக்கு நரம்பு இல்லைன்றத அவங்க நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு நாளும். ஆனால் ஒரு நாள் நம்ம அதை எதிர்த்து கேள்வி கேட்கும்போது, வயசு வித்தியாசம் இல்லாத பேசுகிறா அப்படி இப்படின்னு நம்மளுக்கு பட்டமும் கட்டிடுறாங்க. பொறுத்து பொறுத்து போகலாம். ஆனால் பொறுமை வந்து பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு இல்லையா? மழைலாம் உங்கள் ஊர்லலாம் வருதா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே மழை இல்லை, ஒரே கிளைமேட் அப்படியே மேக மூட்டமாக இருக்குது. மழை வருமா இல்லை பனி மூட்டமான்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். அது சுத்தமாக ரொம்ப வீட்டு சூழ்நிலை வேற சரியில்லை. ஒரு வேலைக்கு போகலான்னு பார்த்தாலும் பேபியை விட்டு என்னால் போக முடியல. என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல. வீட்டில் இப்போது ஒரு கொஞ்சம் பாப்பா வளர்ந்துட்டாலும் அவளை ஸ்கூலுக்கு அனுப்பணும் போல். ஸ்கூலுக்கு அனுப்பிட்டா அவளை டேக் கேர் பண்ணணும், அவளை கூப்பிட்டு போயிட்டு விட்டுட்டு வரணும், திரும்ப சாயந்தரம் கூப்பிட்டு வரணும். அதுக்கு ஒரு ஆள் வீட்டில் இருந்தே ஆகணும் போல். ஒன்றுமே புரியல. அப்போ வீட்டில் இருக்க கடன் எப்படி அடைக்கிறது? ஒரு ஆள் சேலரி வாங்கி ஒன்றுமே பண்ண முடியாது போல். ரொம்ப யோசிச்சு மண்டை வெடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னால் ஒன்றுமே புரியாமல் மூச்சிட்டு இருக்கேன்.
என்னோட குரல்ல தான்ப்பா போடணும்னு நினைக்கிறேன். அதுக்கு டைம் இல்லை எனக்கு. டைம்னா எப்படி சொல்கிறது, அது பாட்டாக போடலாமா இல்லை வந்து எப்படி ஒரு ஏதாச்சும் பேசி போடலாமா, எப்படி சொன்னீங்கன்னா அது மாதிரி ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணுறேன். அது எப்படி பண்ணலாம்னு நீங்கள் தான் சொல்லணும். பாட்டாக போடலாமா இல்லை ஏதாச்சும் எனக்குள்ளே இருக்கிற ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில கருத்துக்கள் சொல்லலாமா, நான் படுற ஒரு சில கஷ்டத்தை ஷேர் பண்ணலாமா, எப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம அது மாதிரி வீடியோ போடலாம். ட்ரை பண்ணுறேன். என் பொண்ணு எழுந்துக்கிற மாதிரி தெரியுது. நான் போயிட்டு நான் அப்புறம் வந்து வீடியோ போடுறேன். லைவ் வரேன். சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends. ஆமாப்பா, அது உண்மைதான், உண்மைதான். எங்கள் வீட்டுக்காருக்கு 26 தான். ஆனால் எல்லாமே அவரு தான் பார்க்குறாரு. எல்லாமே வீடு மட்டும் தான் சொந்தம். நகை வச்சுட்டு ஒரு 15, அதாவது 7 செட்டாக 7 முறை போயிட்டு வச்சுருக்கோம். 4 சவரன், 5 சவரன், 3 சவரன், 7 சவரன்னு தனி தனி தனியாக வச்சுட்டு இருக்கோம். 7 டைம் வச்சிட்டோம். அது எல்லாத்துக்குமே வட்டி கட்டு வராது. அது ஒரு சீட்டு ஒரு 5 லட்ச ரூபா சீட்டு போட்டிருக்கோம். அதுக்கும் கட்ட முடியல. அதை கட்டுறதுக்காண்டி நகையை வச்சு வச்சு அடமானம் அதுக்கு மேலே அதிகமாக நகையை மேலே காசு கட்டி வச்சு வச்சு எடுத்து இங்கே வந்து நாங்கள் நகை சீட்டு கட்டி, அதில் அது மேரேஜ்க்கு முன்னாடி 2 சீட்டு மாமியார் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை நாங்கள் கட்டு வரோம். இப்படியெல்லாம் பண்ணியும் வந்து மாமியார் விட்டு வந்துட்டா இது அதுன்னு சொல்கிற வாய் ஏதேதோ சொல்லி நம்மள மனசு கஷ்டப்படுத்த வைக்குது. இந்த வயசில் நம்ம வந்து ஒரு மாமியார் கூட அப்படி இப்படி அந்த குடுப்பினை நமக்கு இல்லை. அங்கேயுமே அம்மா மட்டும் அப்பா விட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்க கூட தனியாகவே வாழ்ந்துட்டு இங்கே வந்தேன். இங்கே வந்தும் ஒரு மாமனார் மாமியார் இல்லாத, ஆதரவு இல்லாத எல்லாமே நான் ஒண்டியே பார்க்குற மாதிரியும், ஒரு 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 ஹோம்லி கேர்ள் என்ன பண்ணுவாங்களோ அந்த மாதிரி சூழ்நிலை ஆகப்பட்டு நான் எல்லாமே நானே பார்த்துட்டு என் குழந்த முதற்கொண்டு நான் தான் பார்க்குறேன். எதுவுமே அவள் டே டு டே அவள் என்ன பண்ணுறா, ரொட்டீன் ஒர்க் எல்லாமே அவளுக்கு நான் தான் செஞ்சுட்டு வரேன். அதுக்காகவும் யாருக்கு யாருமே இல்லை. இத்தனைக்கும் பக்கத்து வீட்டில் ஒரு 2 வீடு தள்ளி தான் மாமியார் வீடு. ஆனால் அந்த குடுப்பனையும் இல்லை. அப்படியே ஓடிட்டு இருக்கு. என்ன பண்ணுறது, எவ்வளோ கஷ்டத்தை பார்த்தாச்சு. நகையெல்லாம் மீட்டுட்டேன்னா எனக்கு வேற கஷ்டமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நகை மீட்டேன்னா போதும். சரி ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா எழுந்துக்க போகிறா, நான் அப்புறம் வரேன். பாய்.